Welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரகு அரிசியில் வந்து பொங்கல் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான். பாருங்கள், வரகு அரிசி பாசிப்பருப்பு ரெண்டையும் வந்து பாசிப்பருப்பை வறுத்துட்டேன். வரகரிசி ரெண்டையும் வந்து வறுத்து தண்ணியில் போட்டு கழுவியாச்சு, ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வரகரிசி எவ்வளோ போட்டேன் அப்படின்னா, வரகரிசி இந்த டம்ளரில் வந்து 3/4 டம்ளர் வரகரிசி எடுத்துகிட்டு மீதி கால் பாகத்துக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்து வறுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, தாளிப்புக்கு சீரகம், மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, முந்திரி, நம்ம இஷ்டம், போடுறதும் போடாதும் நம்மளோட சாய்ஸ் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள். அப்புறம் அது அந்த டம்ளர் எடுத்துரு இல்லையா, இந்த டம்ளரில் எடுத்துருந்தேன் இல்லையா அரிசி, இந்த ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி. கொஞ்சம் எச்சா வச்சாலும் ஒன்றும் தப்பில்லை, சரிங்களா? இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ முதல்ல வந்து மிளகையும் சீரகத்தையும் போட்டலாம், அது பொரியுது. அடுத்தது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ வந்து இஞ்சி, முந்திரி பருப்பு இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ சும்மா ஒரு திருப்பு திருப்பி விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்க தண்ணியை 3 டம்ளர் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அப்புறம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த பெருங்காயத்தூளையும் போட்டுக்கு, நான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நான் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன், அளவாக போட்டேன். இப்போ வந்து இந்த அரிசி இதில் போட்டுடலாம். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க, கடைசியாக பார்க்க முடியாது, அளவாக போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம், எச்சா இருந்தால் கறிக்கும் இல்லையா. இந்த உப்பு நான் போட்டது இதுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற அரிசியை போட்டுடலாம். இப்போ அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ அரிசி போட்டாச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு உப்பு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை நாம் மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுப்போம். விசில் வந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளார கொஞ்சம் தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா கிண்டி கிளறி விட்டாச்சு நெய் ஊற்றி. இப்போ எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். சாம்பார் தேங்காய் சட்னி செமையாக இருக்குங்க காம்பினேஷன். வரகு அரிசி வந்து எல்லாத்துக்குமே வந்து அந்த நார்ச்சத்து உள்ளது அப்படிங்கிறது தெரியும். அதனால் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, நார்ச்சத்து கிடைக்கும். சாம்பாருமே ஊற்றிக்கிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அவரக்காய் சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சமையல் வீடியோவுக்கு Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.